அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி, அடுத்தவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா தான் கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும். டக்குன்னு யாரும் உதவ மாட்டாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களுடைய தாய் தந்தையாரை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி தாய் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களும் அந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. இந்த மீனராசி என்பர்கள் ஒரு செயலில் இறங்கிட்டாங்க அப்படின்னா எப்பாடுபட்டாவது அதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைப்பாங்க. ஆனால் அதற்கு போதுமான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேராக தான். அதிகமான பலன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி என்பர்களுக்கு பெரும்பாலும் ஏற்படும். உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்கி ரொம்ப போராடி இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மீனராசி என்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு எப்பவுமே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை நம்ம தான் சரி பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மற்ற குடும்ப உறவுகள்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய முடிவு எடுக்கிறதுக்கு விட மாட்டாங்க. பெரும்பாலும் இந்த மீனராசி என்பர்கள் எல்லா இடத்துலையும் நம்ம கெத்தாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கி செய்வாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு மரியாதை மதிப்பு கிடைக்கிறதுக்கு இவங்க ரொம்ப போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் ஏற்படும். சரி, இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது? இந்த ஆவணி மாதத்துலேருந்து உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது? மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா? எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது? எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது? இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், ஏன்னா ரொம்ப குழப்பமான மனநிலையில் இப்போ இருந்துகிட்டு இருப்பீங்க. அந்த குழப்பமான மனநிலையெல்லாம் சரியாகிறதுக்கு என்ன செய்யலாம், உங்களுடைய கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, தசாபுத்தி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் கரெக்டாக கணிக்க முடியும். அதனால் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் கொஞ்சம் குழப்பமான மனநிலை, எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் தடை, தாமதம், முயற்சி எல்லாமே சின்ன சின்ன இடையூறாக நிற்கக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடுமையான குழப்பம் இருக்கும், நிறைய நெருக்கடிகள், திட்டமிட்ட செயலெல்லாம் செய்ய முடியாத ஒரு சூழல் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு நடக்கும். குடும்பத்துலேயும் சரி, வாழ்க்கை துணையுடன் சரி, எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அவசரம் காட்டினீங்க அப்படின்னா குடும்பத்தில் நிறைய இடர்பாடுகள் வரும். அதனால் ஒவ்வொரு இடத்துலையுமே கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த காலகட்டத்தில் குழப்பமான மனநிலையில் இருக்கிறதுனால குடும்பத்தாருடன் குறிப்பாக மூத்தவங்க கிட்ட பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். மூத்த சகோதரர்கள் அல்லது மூத்த அக்காக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பர்கள் மூத்தவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பண்ணினீங்கன்னா கூட பெரிய பாதிப்போ பெரிய பிரச்சனையோ எதுவும் வராது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கிட்டையும் வந்து ஆலோசனை கேட்க மாட்டீங்க. நான் எடுக்கிற முடிவு தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி பேசுவீங்க. அதனாலேயே நிறைய இடர்பாடுகளையும் நிறைய பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் ஏற்படும் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பர்களுக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. சொத்து சம்பந்தமான விஷயங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள், சின்ன சின்ன இடமாற்றங்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முக்கியமான முடிவு எடுக்கும்போது மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ரகசியங்களை வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. தொழிலையோ அல்லது வியாபாரத்துலேயோ ஏதாவது முக்கிய விஷயம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய உறவுங்கிட்ட மட்டும் சொல்லுங்கள், மற்ற எல்லாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். உங்களை இந்த காலகட்டத்தில் தவறான பாதையில் அழைத்துட்டு போயிடுவாங்க ஒரு சில பேர்லாம். அதனால் ரொம்ப தெளிவாக முடிவெடுக்கிறது நல்லது. இந்த சூழ்நிலையை அறிந்து செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு வராது. எந்த விஷயத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்க, கணவனாக இருந்தோ மனைவிக்கிட்டேயோ, மனைவியாக இருந்தால் கணவர்கிட்டயோ கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் ஒரு முக்கிய முடிவு எடுங்க. மற்றவங்க கிட்ட அதிகம் வந்து நீங்கள் பகிர்ந்துக்க வேண்டாம். அதே மாதிரி பொருளாதாரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
குழப்பமான மனநிலையில் இருக்கும்போது முக்கிய முடிவுகள் எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக எடுக்கணும்.
உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு.
அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். ஒரு வேலையை செஞ்சிட்டிங்கன்னா கூட அதற்கு உண்டான பலனை உடனே எதிர்பார்க்காதீங்க.
அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க.
எதிர்பார்த்தீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு கிடைக்காது.
உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
கொஞ்சம் தடை, பிரச்சனை, அதுக்கப்புறம் போராடி தான் நீங்கள் அந்த ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
மீன ராசி அப்படின்னாவே ஒரு சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு ராசி அப்படின்னே சொல்லலாம்.
இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
ஒருவருக்கு ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னா டக்குன்னு போய் முன்ன நிற்கக்கூடியவங்க இந்த மீனராசி என்பர்களாக தான் இருப்பாங்க.
மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ரொம்ப யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ அதை பற்றிலாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. உனக்கு உதவி தேவைப்படுதா, என்னை நம்பி நீ கூப்பிட்ட, உனக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்னு போய் முதல்ல நிற்கக்கூடியவங்க இந்த மீனராசி என்பர்கள்.
ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்தாலும் அவருடைய பார்வை வந்து 8, 10, 12 ஆகிய இடத்துல கிடைக்கிறதுனால இதுவரை மறைந்திருந்த அந்த செல்வாக்கு மீண்டும் பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும்.
இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, இந்த மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதம். அம்மனுக்குரிய மாதத்தில் பெண்கள் வீட்லேயும் சரி கோவில்கள்லேயும் சரி வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டில் ஒரு பூஜை அறையில் ஒரு தீபம் போட்டுட்டு கோவிலுக்கு போய் ஒரு தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க.
எதை தொட்டாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள், இடையூறுகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லா கோவில்களிலும் பார்த்திங்கன்னா உணவு தானம் வழங்குவாங்க.
திடீர்னு சின்ன சின்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம். அதே மாதிரி தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்குது.
அன்னதானம் வழங்குறதுக்கு நீங்கள் உங்களால் முடிந்தது அப்படின்னா வரக்கூடிய சூழல் இருக்குது.
பணியில் சின்ன சின்ன ஒரு உதவி செய்யுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும்.
மற்றபடி வருகின்ற நாட்கள் ஓரளவுக்கு சிறப்பான நாட்களாக இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஏன்னா ஆடி பெருக்கு உள்ள ஒரு மாதம்.
இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விரயம் அதிகமாகும்.
இந்த மாதத்தை பெரும்பாலும் ஒரு பீடை மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
விரய செலவு அதிகமாக இருக்கிறதுனால செலவுக்கு நீங்கள் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும்.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபகாரியங்கள் எதுவும் நடக்காது.
கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
இந்த காலகட்டத்தில் போர்க்களம் நடைபெறக்கூடிய மாதம் என்பதனால இந்த மாதத்தை ஒரு பீடை மாதம் அப்படின்னு தவறுதலாக புரிஞ்சிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான்.
இது ஒரு பீடை மாதம் அல்ல, பீட மாதம்.
குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கிடையே கூட ஒருவருக்கு ஒருவர் நல்ல ஒரு புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
அம்மன் அருள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் போடக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும்.
அதனால் உங்களுடைய நிம்மதி கொஞ்சம் குறையும்.
பொதுவாக இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்கினாங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம்.
ஒரு சிலருக்கு குழப்பமான மனநிலை இருக்கும். அந்த குழப்பமான மனநிலை இருக்கிறதுனால உறக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
அதே மாதிரி அதற்காக முதலீடு போட போகிறாங்க அப்படின்னா அதற்காக இந்த காலகட்டத்தில் வந்து முன்பணம் கொடுக்கறது, வீடு கட்ட போகிறாங்க அப்படின்னா அதற்காக முன்பணம் கொடுக்கறது, ஒரு நிலம் வாங்க போகிறாங்க அப்படின்னா அதற்காக முன்பணம் கொடுக்கறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செஞ்சாங்க.
கவனமாக இருக்கணும். அதே மாதிரி முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கணவன் மனைவி இருவரும் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் முக்கிய முடிவுகளை நீங்கள் ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து எடுக்கிறது நல்லது.
குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் செஞ்சாங்க அப்படின்னா நல்ல பலன், இரட்டிப்பு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம்.
அதே மாதிரி உங்களுடைய தாய் தந்தையார்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணி ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது.
அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஏன்னா இந்த மாதத்தில் கடன் வாங்கினாங்க அப்படின்னா அந்த ஆடி பெருக்கு போல் பெருகி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
விரையாதிபதி சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பாக பெண்கள் வந்து ஆடி 18 பெருக்கு அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஆற்றங்கரையில் போய் தாலி சரடு மாற்றிப்பாங்க.
ஏன்னா வக்கரகமாக இருக்கிற சனி பகவான் ராகுவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். அதனால் விரயஸ்தானத்தில் இருக்கிறது தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் குறையும்.
அப்படி மாற்றும் போது உங்களால் முடிந்தது அப்படின்னா 3 அல்லது 5 பெண்களுக்கு, மூத்த சுமங்கலிகளுக்கு ஒரு சில பொருள்களை தானமாக கொடுக்கறது ரொம்பவும் நல்லது.
உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். மன ரீதியாக இருந்த குழப்பம் கொஞ்சம் குறையும். மாதம் முழுவதுமே ரண ருண சத்ருஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும்.
என்னது அப்படின்னு பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், வஸ்திரம், தாலி சரடு, வெற்றிலை பாக்கு இதோட சேர்த்து அவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க.
அதே மாதிரி மருத்துவ செலவுகள், தேவையில்லாத செலவுகள்லாம் கொஞ்சம் குறையும்.
உங்களுடைய சுமங்கலி பலம் அதிகமாகும். அதே மாதிரி நீண்ட நாளாக உங்களுடைய வீட்டில் சுபகாரியம் எதுவும் நடக்கலை அப்படின்னா கூட செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் அம்மன் ஆலயத்திற்கு போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த சுபகாரியங்கள் கூடிய விரைவில் நடக்கும்.
தொழிலில் சின்ன சின்ன போட்டிகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். எதிரிகளால் நிறைய தொல்லைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு வருமானம் உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். சரி, நம்மளுடைய மீன ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சந்திரன், அவரோடு கூட புதன் வக்ரகம் அடைந்திருக்கிறார்.
நீண்ட நாளாக பணிக்கு போயிட்டுருக்கோம், ஆனால் எங்களுக்கு இடமாற்றமோ ஒரு பதவி உயர்வோ கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த பதவி உயர்வு இடமாற்றம்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார்.
உங்களுடைய ராசி அதிபதியும் சுகஸ்தானத்தில் வலம் வரார்.
அதனால் பணம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார்.
இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க நடராஜரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அவரோடு கூட ராகுவும் பயணிக்கிறார்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஏன்னா புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார்.
இது நாள் வரையிலும் உங்களுடைய மனதை மாட்டிக்கிட்டு வந்த ஒரு சிக்கல் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும்.
பணப்புழக்கத்தை அதிகரிப்பார். வர வேண்டிய பணம் டக்குன்னு வரும். நினைத்ததை இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. வங்கியில் கூட நீங்கள் கடன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
நீண்ட நாட்களாக இருந்து வந்த குறைகள் ஒவ்வொன்றாக மறையும்.
தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தகுந்த ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் விரிவுபடுத்துறது நல்லது.
எந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சோ, எந்த இடத்துல உங்களுக்கு அவமானம் நடந்துச்சோ, அதே இடத்துல உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
அலுவலகத்துக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச்சில் நிதானமாக இருக்கணும்.
ஒவ்வொரு நாளும் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நீங்கள் அடி எடுத்து வைப்பீங்க.
அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே எடுக்கக்கூடாது.
இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நல்ல ஒரு அனுகூலமான பலனை நம்மளுடைய மீனராசி பெற்றுத்தரும்.
மற்றவங்ககிட்ட கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகள் எடுக்கிறது நல்லது. சத்ரு ஜெயஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் 18 ஆண்டுகளுக்கு பிறகு இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும்.
செய்கிற முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலுமே அந்த தடையை எப்படி முடிக்கணும் அப்படின்னு ஒரு வல்லமை உள்ள ஒரு நபராக இந்த மீன ராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போறீங்க.
எடுக்கிற முயற்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய ராசிநாதன் குரு அஷ்டமஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால மறைந்திருந்து உங்களுக்கு செல்வாக்கை உண்டு பண்ணுவார்.
தம்பதிகளுக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை, நல்ல ஒரு அன்பை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம்.
அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சுபகாரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம், எங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியமே நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூடிய விரைவில் உங்களுடைய வீட்டில் சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது.
இனிமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க.
உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா வெற்றியாகும்.
உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும். கொஞ்சம் அதிகமாக வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உழைப்பு அதிகமாக போட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலன், நல்ல
Thank you.